ஓம் நமச்சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நேற்று நம்ம பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கின் படிவம் எப்படி பண்ணணுங்கிறத பார்த்தோம். பெறுதற்குரிய மாற்று சீட்டுனா என்ன, எது பற்று எது வரவு அப்படிங்கிற விவரங்கள் முன்னக்கூட்டி நேற்று ப்ரீவியஸ் சம்மில் நம்ம சொல்லியிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம எடுத்துக்காட்டு பன்னிரெண்டாவது சம் பார்க்கலாம். பின்வரும் விவரங்களிலிருந்து பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கினை தயாரித்து கடனாளியிடமிருந்து பெற்ற மாற்று சீட்டினை கணக்கிடவும். கவனிங்க, தொடக்க பெறுதற்குரிய மாற்று சீட்டு அப்போ அது இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு நம்ம எழுதணும். இறுதி பெறுதற்குரிய மாற்று சீட்டு இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. மாற்று சீட்டிற்கான ரொக்கம் பெற்றது அப்படிங்கும்போது ரொக்கம் சொல்லி நம்ம வரவிருப்பில் என்ன செய்யணும், காட்டணும். பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம கடனாளிகள் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் மென்ஷன் பண்ணி என்ன செய்யணும், காட்டணும். இப்போ வாங்க கணக்கை பார்க்கலாம். பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்குன்னு ஹெட்டிங் போடுங்க. விவரம் தொகை, விவரம் தொகை, பற்று வரவு, அதை கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணணும். பாருங்கள், தொடக்க பெறுதற்குரிய மாற்று சீட்டு இருபதாயிரம். அதை நான் என்ன பண்ண போகிறேன், இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி இருபதாயிரம் அப்படின்னு நம்ம போட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்து இறுதி பெறுதற்குரிய மாற்று சீட்டு முப்பதாயிரம். அப்போ அது இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு சொல்லி முப்பதாயிரம் வரவிருப்பில் மென்ஷன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு மாற்று சீட்டிற்கான ரொக்கம் பெற்றது, அதனால அதை ரொக்க கணக்குன்னு மென்ஷன் பண்ணி வரவு சைடு அறுபதாயிரம் காட்டியாச்சு. அடுத்து பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டது அப்படின்னு இருக்குது. அதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், கடனாளிகள் அப்படிங்கிற கடனாளிகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணி ப்ராக்கெட்டில் பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டதுன்னு எழுதி ஐயாயிரம் ரூபாய் காட்டியாச்சு. ஓகேங்களா? இப்போ நல்லா கவனிங்க. இப்போ இந்த சைடு உள்ள அமௌண்ட் எல்லாத்தையும் நம்ம கூட்டினோன்னா நமக்கு எவ்வளோ வருது, தொண்ணூற்றி ஐந்தாயிரம் வருது. இந்த சைடு நமக்கு இருபதாயிரம் வருது. அப்போ தொண்ணூற்றி ஐந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரத்தை கழித்து நீங்கள் காட்டினீங்கன்னா வர்ற அமௌண்ட் வந்து எழுபத்தி ஐந்தாயிரம். இதுக்கு பேர் வந்து கடனாளிகள் கணக்கு. ப்ராக்கெட்டில் நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா அவ்வாண்டில் மாற்று சீட்டு பெற்றது அப்படின்னு மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கணும். ஓகேங்களா? அப்போது இந்த எழுபத்தஞ்சாயிரம் தான் கடனாளிகள். அப்போ பெறுதற்குரிய மாற்று சீட்டுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சருக்கு பேர் கடனாளிகள். இதை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? கணக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப். எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.